தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இன்று நாற்பத்தி நான்கு புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பேருந்து, ஆட்டோக்களில் பயணிப்பதால் ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்த விரிவான தகவலை செய்தியாளர் ஜெய்சங்கரிடம் கேட்கலாம். ஜெய்சங்கர், தற்பொழுது எத்தனை மணி நேரமாக இந்த போக்குவரத்து நெரிசல் அங்கு காணப்படுகிறது? விவரங்கள்.
அதாவது சென்னை கோடம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வரையிலான தண்டவாள பராமரிப்பு பணிக்காக தென்னக ரயில்வே வந்து நாற்பத்தி நாலு ரயில்களை வந்து இன்று ரத்து செய்துள்ளது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸில் இயக்கப்படும் இந்த நாற்பத்தி நாலு ரயில்கள் காலை பத்தரை மணி முதல் பிற்பகல் மூன்றரை மணி வரை இந்த புறநகர் நாற்பத்தி நாலு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. குறிப்பாக இந்த சென்னை கடற்கரை மையத்திலிருந்து தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டிய திருமால்பூர் ஆகிய வழித்தடங்களில் இயக்கப்படும் இந்த ரயில்கள் தான் ரத்து செய்யப்பட்டன. இதனால் வந்து காலை பத்தரை மணி முதலே வந்து ரயில் பயணிகள் வந்து ஜிஎஸ்டி சாலையில் தாம்பரத்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மற்றும் ஆட்டோ உள்ளிட்ட பொது வாகனங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். அதிக வாகனங்கள் செல்வதால் அந்த ஜிஎஸ்டி சாலையிலும் இந்த இந்த தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக இங்கே பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் வந்து இந்த ஜிஎஸ்டி சாலையில் சென்னையிலிருந்து புறநகருக்கு நோக்கி செல்பவர்களும் சென்னையை நோக்கி வருபவர்களும் அந்த நெரிசலில் சிக்கி தவிக்கிறார்கள். குறிப்பாக தாம்பரம் இந்த ஜிஎஸ்டி சாலை தான் அதிக நெரிசல் காணப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து இரும்புலியூர் மற்றும் பெருங்களத்தூர் வரை சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து ஒரு ஒன்றரை மணி நேரமாக நிற்கிறது. இதனால் அவர்கள் வாகன ஓட்டியில் கடும் அவதிக்குள்ளாகிறார்கள். இதனால் வந்து போக்குவரத்து போலீசார் தாம்பரம் மேம்பாலத்தின் மீது நின்று கொண்டு அவர்கள் வந்து கிழக்கு தாம்பரம் பகுதியாக மற்றும் கார்கள், வேன் உள்ளிட்ட அந்த வாகனங்களை, இலகுரக வாகனங்கள் எல்லாம் திருப்பி விடுகிறார்கள். மற்றும் பேருந்துகளை மட்டும் அந்த பேருந்து நிலையத்தில் இறக்க வேண்டும் என்பதால் நேராக சென்னையை நோக்கி அனுப்பி வருகிறார்கள். இதனால் இங்கு தொடர்ந்து பராம் தொடர்ந்து இங்கே கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்படி காணப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.